குமரி மக்களவை உறுப்பினர் விஜய் வசந்தின் நாடாளுமன்ற நிதி உதவியில் கட்டப்பட்ட மேல்நிலை நீர் தொட்டி. கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் அடுத்த ராஜக்கமங்கலம் ஊராட்சி ஒன்றியத்துக்குட்பட்ட ஐம்பத்தி ஓராவது வார்டு புல்லுவிளை பகுதியில் குடிநீர் மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி அமைக்க வேண்டும் என பாராளுமன்ற உறுப்பினர் விஜய் வசந்திடம் அப்பகுதி மக்கள் கோரிக்கை வைத்தனர். பொதுமக்களின் கோரிக்கையை ஏற்று பாராளுமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதி ஒன்பது லட்சம் ரூபாயில் முப்பதாயிரம் லிட்டர் கொள்ளளவு கொண்ட குடிநீர் மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி அமைக்க நிதி ஒதுக்கீடு செய்து அதன் பணி நிறைவு பெற்று மக்கள் பயன்பாட்டுக்கு திறந்து வைத்தார். நிகழ்ச்சியில் நாகர்கோவில் மாநகர மாவட்ட தலைவர் நவீன்குமார், புல்லுவிளை காங்கிரஸ் கமிட்டி தலைவர் ஐயாதுரை, ஊர் தலைவர் நாகராஜன், புல்லுவிளை சபை போதகர் கிரீஷ்குமார், தெற்கு மண்டல தலைவர் ஆதிராம், ராஜக்கமங்கலம் வட்டார காங்கிரஸ் தலைவர் அசோக்ராஜ், மகிழா காங்கிரஸ் தங்கம் நடேசன் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
புல்லுவிளை ஊர் மக்களின் நீண்ட நாள் கோரிக்கையான குடிநீர் தொட்டி பணியாற்றக்கூடியவர்கள் எந்த ஆடம்பரமும் இல்லாமல் எளிமையான நடையுடன் அவர்களுடைய பணி மேலும் சிறக்க வேண்டும் என்று காங்கிரஸ் தலைவர் திரு தங்கம் நடேசன் உள்ளிட்ட கட்சியுடைய நிர்வாகிகள் அனைவரையும் வருக வருக என்று வரவேற்கிறோம். தற்போது இன்று அவர்கள் குடிநீர் தொட்டி அந்த கோரிக்கையை உடனே எதுவுமே பண்ணாமல் இன்று அவர்கள் ஒரு வாரத்தில்.